அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களே, நவம்பர் முப்பதுக்கு அப்புறம் நீங்கள் கதறி கதறி அழுதாலும் உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்துன்னு அனைத்துமே முழுமையாக மாறப்போகிறது. இந்த மீன ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் காணாத மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில பார்க்க போகிறோம். இந்த மீன ராசிக்காரர்கள் இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையுமே அதிகமா சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வாழ்க்கை மாறும், நாளைக்கு வாழ்க்கை மாறிடும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில நிறைய விதமான முயற்சி செய்தாங்க இந்த மீன ராசிக்காரர்கள். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் ஏற்படல, நல்லதும் நடக்கல. இவங்களுடைய வாழ்க்கையில இனி இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் சரிங்க, இந்த மீனராசியில இதுதான் வாழ்க்கையாக இருக்க போகுது. இந்த ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. இனி இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது, கஷ்டங்கள் எல்லாமே தீர போகுது. அது எந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை மாறுது, இரண்டாக்க போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். நீங்களும் ஒரு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிக்க முடியும். மீன ராசிக்கார நேயர்களே, முதல்ல நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றீங்கன்று பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்க எப்படி வாழ்றீங்கன்றதை நம்ம பார்த்துப்போம். இந்த மீன ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? முதல் விஷயம், உடல் அளவுல நிறைய விதமான நோய்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். இவங்களை அறியாமலே இவங்களுடைய வாழ்க்கையில புதுவிதமான நோய்கள் என்பது வந்துகிட்டே இருக்கும். இவங்களும் செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நோய் வந்திருக்கும், அது போன ஒரு சில நாட்களிலேயே மறுபடி மறுபடியும் ஒரு நோய் வரும். என்னடா இது, நம்மளுடைய உடல்நிலை அந்த அளவுக்கு வீக் ஆயிடுச்சா அப்படின்ற எண்ணம் தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த மீனராசிக்காரனுடைய வாழ்க்கையில யார் மேல நம்பிக்கை வைக்கிறது, யாரை நல்லவங்க நினைக்கிறதுன்று தெரியாம மிகப்பெரிய குழப்பத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாம இந்த நாள் வரைக்கும் அதற்கான அந்த புரிதல் இல்லாம தேடக்கூடிய நபர்கள் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்கள், துரோகிகள், துரோகங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகங்க. இவங்க தான் என்னதான் நல்லவங்க இருக்காங்க நம்மளை சுத்தி, நமக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க, நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சாலும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது இந்த மீனராசியில நடக்கவே இல்லைங்க. இவங்க எந்த அளவுக்கு நல்ல உள்ளத்தோடு நல்லது நடக்கணும் மற்றவங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது போல இவருடைய வாழ்க்கையில யாருமே நல்லது நடக்கணும், நல்லது நடந்து இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது கிடையாது. இந்த மீனராசிக்காரர்களை எப்படியாவது ஒரு விஷயத்துல தோற்கடிச்சிடணும், எப்படியாவது இவங்களை ஒரு பிரச்சனையில சிக்க வச்சிடணும்ன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்குதே தவிர, இவங்க நல்லா இருக்கணும்ப்பா, இவங்க எந்த ஒரு விஷயத்திலையும் கஷ்டப்படக்கூடாதுப்பா, இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்கப்பா அப்படின்னு யாரும் நினைக்கிறதும் கிடையாது. அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த மீனராசிகளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய கிடையாது. இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது ஓடி ஓடி போய் போய் செஞ்சிருவாங்க. இவங்க நல்லா இருக்கணும், இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, என்கிட்ட செல்வம் இருக்கு, என்கிட்ட காசு இருக்கு, நான் தரம்பா அப்படின்னு உதவி உதவி ஓடி ஓடி போய் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்போ இவங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்கும் போது ஒருத்தங்க கூட கண்டுக்காம, நீ வேணும்னு கேட்டா நான் கொடுக்கணுமா, அதெல்லாம் முடியாது, கிளம்பு, நீ எதுக்கு எனக்கு செஞ்ச, நான் உனக்கு செய்யணும் அவசியம் இருக்கா, அப்படிலாம் முடியாது போ அப்படின்னு அவங்களுக்கு செஞ்ச உதவியை மறந்துட்டு நமக்கு ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளால பேசுவாங்க. இவங்களுக்கு மனசு அப்போ உடஞ்சிருங்க, நொந்து போயிடும். என்னடா நம்ம அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஓடி போயிட்டு உதவி பண்ணோம், ஆனா இந்த நேரத்துல வந்து இப்படி பேசுறாங்களே, நமக்கு ஒரு உதவின்னு போய் யார்கிட்ட நின்னா நமக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்களே அப்படின்ற ஒரு மனசுல நொந்து போயிடுவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மீனராசியில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை சொல்லணும்னா என் கண்ணுகள்ல கண்ணீர் தாங்க வர வேண்டியிருக்கும். ஏன்னா அவ்வளவு நாள் துன்பப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கை தான் இந்த மீனராசினுடைய வாழ்க்கை. இன்னைக்கு வாழ்க்கை மாறும், நாளைக்கு வாழ்க்கை மாறும் நினைக்கிறாங்க. ஆனா மாறினபடியா இல்லை. யாரை நம்புறதுன்னு தெரியல, யார் கூட உண்மையை பேசணும், உண்மையான அன்பு வைக்கணும், யார் கூட தன்னுடைய மனசுல கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒரு ஏமாற்றுக்காளிகளாக இருக்காங்க. இவங்க ஏமாறக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன செஞ்சாலும் அந்த ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சம் இருக்கே தவிர நல்லதுன்ற ஒரு விஷயம் நடக்கல. ஆனா இனி இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி, நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமா நடக்க போகுது. மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் ஏற்பட போகுது. எந்த அளவுக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கை மாறப்போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த ஒரு பதிவுல தெள்ள தெளிவாக பார்ப்போமா? முதல் விஷயம், இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தொடக்கத்துல இருந்து எப்படிப்பட்ட விஷயம் நடந்துச்சுன்னு நம்ம பார்த்துட்டோம். இனி எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல அதிகப்படியான செல்வ கஷ்டம் என்பது ரொம்பவே இருந்திருக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ கஷ்டங்களும் தீரப்போகுதுங்க. இனி இந்த மீனராசிக்காரர்கள் செல்வத்தால் ஆன பிரச்சனைகளால கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ புழக்கம் என்பது அதிகரிக்க போகுது. நீங்க குடும்பத்தாரோட சேர்ந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இதுக்கு முன்பு வரைக்கும், அப்ப கூட செல்வம் சேர்ந்திருக்காது. இப்ப நீங்க தனி மரமா வெறும் ஒரு ஆளா வேலைக்கு சென்றா கூட உங்களுக்கு செல்வம் என்பது கைக்கு அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். செல் கைகள்ல செல்வத்தை தாங்க முடியாத அளவுக்கு செல்வம் என்பது அதிகரிக்க போகுது. நீங்களே போதுன்ற அளவுக்கு செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகுது. இனி செல்வத்தாலான பிரச்சனைகளை நினைச்சு இந்த மீனராசிக்காரர்கள் பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் என்பது தேடி வந்து உங்களுடைய வீட்டுல குவிய போகுது. இனி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு செல்வத்தாலான பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நேர கால சூழ்நிலைகள் என்பது அமைஞ்சிருச்சு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. எப்போதும் அதிகப்படியாக மற்றவங்களை நம்பி நம்பி ஏமாந்துருவாங்க இவங்க. இந்த ஒரு விஷயத்தினாலேயே நிறைய இடங்கள்ல நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இனி இந்த ஒரு விஷயத்த தவறுகளை நீங்க நிச்சயம் செய்ய மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்பது அந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மீனராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை நினைச்சு ரொம்ப மனசுல அதிகமா காயப்பட்டாங்களோ கஷ்டப்பட்டாங்களோ அந்த முழுவதுமான பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது கிடைக்க போகுது. இனி எதை நினைச்சும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு புதுமுக நண்பர்கள் என்பவர்களாம் அறிமுகமாவாங்க.
நீங்க இத்தனை நாட்கள் உதவி செஞ்ச நபர்கள் கூட உங்களுக்கு உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்ல நட்புகள் பெறக்கூடிய கால நேரமாக அமைகிறது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. திருமண பாக்கியம் அமைவது நிச்சயம். உங்களுக்கான உறவு என்பது உங்களுக்கான வாழ்க்கையில கிடைக்க போகுது. இனி உறவே இல்லாம தனிமரமா இருக்க வேண்டிய அவசியம் என்பது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இருக்காது. யாரெல்லாம் உங்களை ஏமாத்தினாங்களோ அவங்களுக்கான தண்டனை பணி எல்லாமே அவங்களுக்கே கிடைக்கும். அதுவும் உங்களுடைய முன்பேர் கிடைக்கும். ஆனா நீங்க அப்ப கூட எனக்கு பண்ண பாவத்துக்கு நீ இதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லாம, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணுமேன்ற எண்ணம் தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இனியும் வரப்போகுது. இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப குடும்பத்தார்களையும் சரி மற்றவங்க எல்லாராலையும் சரி மனவேதனையால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில குழந்தை அப்படின்றது இவங்களுடைய வாழ்க்கையில பெருசாக தெரியலனாலும் மற்றவங்க எல்லோரும், அதாவது தாய் தந்தையினர் மற்ற உறவினர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணையும் அல்லது இந்த ஆணையும் தவறா பேசுவதிலே குறியா இருப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதே தெரியாது. என்னால வந்துச்சு தவறு, இல்ல அந்த ஆணோ இல்ல அந்த பெண்ணால் தவறு வந்துச்சோ அப்படின்ற மனசுதான் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இதனால ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதனால புத்திர பாக்கியம் இல்லாதனால எல்லோரும் இவ ஒரு முழுமையான பெண் இல்லை, இது ஒரு முழுமையான ஆண் இல்லைன்ற மாதிரி முழுமையான விஷயங்கள்ல குறை சொல்லி அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. ஆனா இனி அந்த நினைச்ச விஷயத்த நினைச்சு இங்க பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நல்லது நடக்க போகுது. ஒரு சில நபருடைய மீனராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நெருக்கமான நபர்களை துரோகம் செய்யக்கூடிய நிலைமையும் இனி வரக்கூடிய காலங்களையும் ஏற்படும். அதனால மற்றவர்கள் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை உங்க மேல மட்டும் வைங்க. மத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி நீங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. அப்படி செய்யக்கூடிய விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில தான் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நம்புறீங்களோ இல்லையோங்க, உங்களுக்கு வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாம நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வைக்காம உங்க மேல நம்பிக்கை வைங்க, அதுவே போதும். மீனராசியில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படாம நல்லது நடக்கணும், நன்மைகள் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை நம்பாம இருப்பதே சரியானதாக இருக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில. உங்களுடைய வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது இனி வரகாத கால நேரங்காலங்காம அமைய போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. கவலைப்படாமல் நம்பிக்கையுடனும் நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்தோடும் இருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு மீனராசினுடைய வாழ்க்கை நிச்சயம் மாறும், நல்லது நடக்கும். நம்பினால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.